Tamilnadu அரசு வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை செம்பனார் கோயில் வட்டாரத்தில் கூட்டு பண்ணை திட்டம் 2020-21 உழவர் உற்பத்தியாளர் குழு கீழப்பெரும்பள்ளம், அரசூர், அன்னவாசல் உள்ளிட்ட ஊராட்சியில் உள்ள கிராம விவசாயிகளுக்கு பண்ணை கருவிகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் செம்பனார் கோவில் வட்டார வேளாண்மை உதவி இயக்குனர் தாமஸ் தலைமை வகித்தார். உழவர் உற்பத்தியாளர் குழுக்கள் கீழப்பெரும்பள்ளம் விவசாயிகளுக்கு 3 உழவு இயந்திரம் ரூபாய் 5,69,378 மதிப்பீடும், அரசூர் 3 உழவு இயந்திரம் ரூபாய் 5,58,718 மதிப்பீட்டிலும், அன்னவாசல் விவசாயிகளுக்கு 2 உழவு இயந்திரம் மற்றும் சுழல் கலப்பை 1 ரூபாய் 5,13,471 மதிப்பீட்டிலும் மொத்தம் 9 பண்ணை கருவிகள் பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினரும் நாகை வடக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளருமான நிவேதா எம் முருகன் வழங்கி உரையாற்றி பேசினார்.